Praise the Lord. இந்த மார்ச் மாதம் முழுவதும் நம்மை மார்ச் பண்ண வைத்து ஏப்ரல் மாதம் முதல் நாளிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே வர ஆண்டவர் நமக்கு கொடுத்த பெரிய கிருபைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சங்கீதம் 22 24ஆம் வசனம். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். அவரை நோக்கி கூப்பிடுகையில் அவரை கேட்டருளினார். யாருடைய ஜெபத்தை இங்கே கேட்கிறார் என்று சொன்னால், உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தையும் அவர் அற்பமாய் எண்ணவில்லை. ஸோ பிரியமானவர்களே, உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரம் என்று சொல்லும்போது இந்த 22ஆம் சங்கீதம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள் நிறைந்த ஒரு சங்கீதம். அது தீர்க்க தரிசனமான ஒரு சங்கீதம். இயேசு கிறிஸ்து சிலுவையின் பாடுகளுக்குள்ளே கடந்து போகிறதான அந்த சங்கீதம். ஸோ பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனை உபத்திரவப்படுத்தி அவரை பூர்ணப்படுத்தும்படியாக, நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நாம் நித்திய ஜீவனை அடையும்படியாக, அந்த நித்திய நரகத்துக்கு போகாதபடிக்கு பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை உபத்திரத்துக்கு உட்படுத்தினார். அந்த உபத்திரம் சாதாரண உபத்திரம் அல்ல, கடுமையான கடினமான உபத்திரம். யோசிச்சு பாருங்க, அவருடைய கண்களை கட்டி, அவர் தாடி மயிரை பிடித்து இழுத்து, அவர் முகத்திலே துப்பி, யூதருக்கு ராஜாவை என்று அசிங்கப்படுத்தி, அவர் சாட்டைகள் 39 ஏற்கனவே 39 அடிகளுடைய இந்த சாட்டைகள் அடி, அந்த சதையை பிழித்தெழுக்கிறதான ரத்தம், நம்மளால் ஒரு சின்ன முள்ளு குத்துனா கூட நம்மளால் தாங்க முடியலையே. அவ்வளவான பாடுகள், நம்ம சாதாரணமாக யோசிக்கிற பாடுகள் இல்லை, அதிகமான பாடுகள். ஒவ்வொரு ஒவ்வொரு அவயத்திலும் அவ்வளோ ஒரு பாடுகள். விலாவிலே ஈட்டி குத்தினார்கள், கைகளில் ஆணி, கால்களில் ஆணி. இப்படிப்பட்ட உபத்திரத்தினாலே தம்முடைய குமாரனை பூர்ணப்படுத்தி நாமும் பூர்ணராக மாறும்படியாக தான் ஆண்டவர் அந்த உபத்திரத்தை அற்பமாய் எண்ணவில்லை. தன் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனுடைய உபத்திரத்தை அற்பமாய் எண்ணாமல் நாம் அந்த உபத்திரத்திலிருந்து, நாம் அந்த நித்திய நித்திய நரகத்திலே போய் உபத்திரப்படாதபடிக்கு நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படி அந்த காரியத்தை செய்தார். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் அற்பமாய் எண்ணவில்லை. இயேசுவை அற்பமாய் எண்ணினார். அவர் அசட்டை பண்ணப்பட்டவராக இருந்தார். ஆனால் பிதாவாகிய தேவன் அந்த அசட்டைக்குள்ளே அவரை உட்படுத்தினாலும் நம் தெய்வ சித்தத்தை அவர் அறிந்து செயல்பட்டபடினால் இன்றைக்கு நாம் சந்தோஷமாக இந்த ரட்சிப்பை அனுபவிக்கிறோம். மூன்றாவதாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால், தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து. ஆனால் இந்த இடத்துல அவர் சொன்னாலும் கூட பிதாவாகிய தேவன் அந்த இயேசு கிறிஸ்துவை கைவிட்டார் என்று வாசிக்கிறோம். சங்கீதம் 22:1 என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தையை கேளாமலும் ஏன் தூரமாக இருக்கிறேன்னு சொல்லி பிதாவை நோக்கி கதறினார். இந்த கெத்செமனேயிலே கதறினார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும் என்று கதறினார்.
ஆனால் அந்த நேரத்தில் என்னால் தாங்க முடியாமல் தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டார். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் முகத்தை மறைக்கவில்லை. தன்னுடைய குமாரனுக்கு வேறு அவர் அந்த வேதனையை அவரால் தாங்க முடியாமல் மறைத்தார். அது நமக்கு மறைக்கவில்லை. பிரியமானவர்களே, நாம் போகிற உபத்திரவத்தின் பாதையிலே, உபத்திரவத்தின் குகையிலே நாம் பொறுமையாக இருந்து நம்முடைய தேவாதி தேவன் அதை அற்பமாக எண்ண மாட்டார். அதிலே வந்து அந்த உபத்திரவத்தை அருவருக்க மாட்டார். அவர் தம்முடைய முகத்தை நமக்கு மறைக்க மாட்டார். நிச்சயமாகவே நாம் கூப்பிடும்போது அவர் கேட்டருளுவார். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், 22, 23 உம்முடைய நாமத்தை நான் சகோதரருக்கு அறிவித்து சபையிலே உம்மை துதிப்பேன். அப்போ ஆண்டவருக்கு நாம் செய்யக்கூடிய இந்த நித்திய ஜீவனை கொடுத்த ஆண்டவருக்கு இந்த உபத்திரவத்தின் பாதையில் நாம் கூப்பிடுவது மட்டுமல்ல, சபையிலும் அவரை நாம் துதிக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள். யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள். இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரிலே பயபக்தியாயிருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது நல்லா இந்த மாதம் துதியுங்க, அவரை கனம் பண்ணுங்க. எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஆண்டவரை கனம் பண்ண வேண்டுமோ, முதலாவது கனம் தேவனுக்கு. நான் எஜமானால் என் கனம் எங்கே? இப்போ ஆண்டவரை கனப்படுத்துங்க. காலைதோறும் அவரை கனப்படுத்தி அவரை துதியுங்கள். ரெண்டாவதாக சபையிலே அவரை கனப்படுத்துங்கள். மூன்றாவது உங்களுடைய காணிக்கைகளை முதற் பலனிலே, உங்கள் தசம பாகங்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற விஷயங்களிலே கர்த்தருக்கு கொடுத்து அவரை கனம் பண்ணுங்கள். எல்லா விஷயத்திலும் கர்த்தர் எந்தெந்த பகுதியிலெல்லாம் அவரை கனப்படுத்த முடியுமோ கனப்படுத்துங்கள். உபத்திரவத்தின் பாதையிலே கனப்படுத்துங்கள். மூன்றாவதாக சொல்றாரு, இஸ்ரவேல் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் மேல் பயபக்தியாக இருக்க வேண்டும். உபத்திரவத்தின் பாதையிலும் பயபக்தி தான். இப்படி நாம் இருக்கும்போது இந்த மாதம் நம்மை உபத்திரத்தின் குகையிலே போனாலும் கர்த்தர் நமக்கு வேண்டிய கிருபைகளை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்த வல்லவர். அவர் எப்படி நடத்துவார்? நம்முடைய உபத்திரவத்தின் பாதையிலே அவர் நம்மை அருமையாய் நடத்துவார். இயேசுவை கைவிட்டது போல நம்மை கைவிட மாட்டார். ஸோ இந்த காலை வேளையிலும் கூட நம்முடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ண மாட்டார். அவர் நம்மை அருவருக்க மாட்டார். தம்முடைய முகத்தை மறைக்க மாட்டார். இந்த மாதம் முழுவதும் உங்கள் தேவைகளை சந்தித்து அவர் ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நீர் கொடுத்த இந்த வேத வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உபத்திரப்பட்ட உபத்திரவத்தை நீர் அற்பமாக எண்ண மாட்டீங்க. கர்த்தாவை அருவருக்க மாட்டீங்க, முகத்தை மறைக்க மாட்டீங்க. அவங்க கூப்பிடும்போது கேட்பீங்க. அது போல் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, நாங்கள் போகிற உபத்திரவத்தின் பாதையிலே, கண்ணீரின் பாதையிலே, எந்த சுச்சுவேஷன்களுக்கு வந்தாலும், ஒரு உபத்திரத்தின் குகையே வந்தாலும் நாங்கள் கர்த்தாவிலே ஜெயமாய் நடக்க இந்த மாதம் முழுவதும் நடத்துங்க. எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் அந்த உபத்திரவத்தின் பாதையை நீங்கள் கொடுக்க வல்லவர். எங்களுக்கு என்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் எடுக்கிறோம், கட்டவிழ்கிறோம். இந்த மாதம் முழுவதும் பொருளாதார விஷயத்திலும் ஆவிக்குரிய விஷயத்திலும் நன்மையை நடத்தும், ஆசீர்வதியும். நாங்கள் உம்மை கனப்படுத்த, உம்மை துதிக்க, உண்மையிலே பயபக்தியாக இருக்க இந்த மாதம் முழுவதும் உதவி செய்வீராக. எங்கள் எல்லாரையும் இந்த செய்தி கேட்க எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென். May God bless you.